சத் சரிதம் சத் சரிதம் சீரடி சாய்பாபாவின் சத் சரிதம்.
சத்சரிதம் சத்சரிதம் சீரடி சாய்பாபாவின் சத்சரிதம்.
சாய்பாபாவின் வாழ்க்கை, அற்புதங்கள், போதனைகள் ஆகியவற்றை கூறும் சச்சரிதம்.
பக்தர்களுக்கு வழிகாட்டியாகவும் வருமே, சாய்பாபாவின் அருளை பெற உதவுமே. சத்சரிதம் சத்சரிதம் சீரடி சாய்பாபாவின் சத்சரிதம்.
கேளுங்கள், படியுங்கள், கூறுங்கள்.
சத்சரிதம் சத்சரிதம் சீரடி சாய்பாபாவின் சத்சரிதம்.
அனைவருக்கும் வணக்கம். ஹீலர் வெற்றியரசு பேசுகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம்ங்கிற புத்தகத்திலேருந்து முப்பத்தைந்தாவது அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். இதில் காகா மகாகிரியோட அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு பக்தர் வந்து தூக்கம் இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டிருக்காரு, அதுக்கு எப்படி தீர்வு கிடைக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலாஜி பட்டேல் நவாஸ்கருடைய வாழ்க்கை அனுபவங்களை பார்க்கலாம். ஆக மொத்தம் ஒரு மூணு பேருடைய வாழ்க்கை அனுபவங்களை இதில் பார்க்கலாம். காகா ம காகா மகாஜனி வந்து அவருடைய நண்பரை வந்து கூட்டிகிட்டு சீரடிக்கு வந்தாராம். அந்த நண்பர் வந்து வரும்போதே ரெண்டு வந்து கண்டிஷன் வந்து சொல்லியிருந்தாராம். என்னென்னா, நான் வந்து பாபாவை வந்து வணங்க மாட்டேன், பாபாவுக்கு தட்சணை கொடுக்க மாட்டேன். அந்த காகா மகாஜின்னு சொன்னார். சரி பரவாயில்ல வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாராம். சீரடிக்கு போயிட்டு பாபாவை பார்த்த உடனே தூரத்துலேருந்தே பாபா வந்து அவருடைய நண்பரை, அதாவது காகா மகாஜனியோட நண்பரை பார்த்து கேட்குறாராம், நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அந்த குரல் வந்து கேட்பவருக்கு எப்படி இருந்ததுன்னா, தன்னுடைய மறைந்து போன தந்தையோட குரல் மாதிரியே இருக்கவே இவருக்கு ரொம்ப புல்லரிக்க ஆரம்பிச்சுதான். இந்த நண்பர் பாபா கிட்ட போன உடனே என்ன பண்ணாராம், தன்னை மறந்து அவருடைய காலடியில விழுந்து வணங்கினாராம். அடுத்து என்ன நடந்ததுன்னா, காகாகி கிட்ட இருந்து பாபா வந்து தட்சிணை வாங்கினாராம். ரெண்டு வேளை வாங்கினார், காலையிலேயே வாங்கினாராம், மாலையிலேயே வாங்கினாராம்.
ஆனால் நண்பர்கிட்ட அவர் வாங்கவே இல்லை. நண்பர் வந்து காகாஜி கிட்ட வந்து கேட்குறாராம், பாபா உங்ககிட்ட மட்டும் ரெண்டு தடவை தட்சிணை வாங்கினாரே, ஏன் என்கிட்ட வாங்கலைன்னு. அதுக்கு காகாஜி சொன்னாராம், எனக்கு தெரியாது, நீங்கள் வேணா பாபா கிட்ட நேரடியாக கேளுங்க அப்படின்னு சொன்னாராம். பாபா கிட்ட இவரே கேட்டாராம், என்னுடைய நண்பர்கிட்ட இருந்து மட்டும் நீங்கள் ரெண்டு தடவை தட்சிணை வாங்கினீங்களே, என்கிட்ட இருந்து ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்கன்னு. அதுக்கு பாபா சொன்னாராம், யாரு மனசார கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட இருந்து தான் நான் வாங்குவேன், நீங்கள் தான் வந்து எனக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறத ஒரு உறுதிமொழி நீங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா, அதனால உங்களை கட்டாயப்படுத்த நான் விரும்பலை அப்படின்னு சொன்னாராம். ஆனால் இப்போ நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன், அப்போ உங்கள் மேலே எனக்கு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்திருக்கு, அதனால தட்சிணை நான் கொடுக்க விரும்புகிறேன்னு சொன்னாராம். பாபாவும் சரி நீ கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் கொடுத்த தட்சிணை காகாஜி என்ன தட்சிணை கொடுத்தாரோ பதினேழு ரூபாய், அதே தட்சிணையை அவருடைய நண்பரும் கொடுத்தாராம். ரெண்டு பேரும் பாதுகாப்பாக அவங்க வீடு போய் சேர்றதுக்கான ஆசீர்வாதத்தை பாபா கொடுத்து அனுப்புனாராம். இது காகாஜிக்கும் அவருடைய நண்பருக்கும் நடந்த ஒரு அற்புதம். அடுத்து காகாஜி அடுத்த தடவை காகாஜி வந்து தன்னுடைய முதலாளியை கூட்டிட்டு போனாராம். முதலாளிக்கும் வந்து பாபா மேல நம்பிக்கை கிடையாது. அவரும் அதே தான் சொன்னாராம், பாபாவை வந்து வணங்க மாட்டேன், தட்சணையும் கொடுக்க மாட்டேன். இவரும் பரவாயில்ல வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. காகாஜி வந்து பாபாவை சந்திக்கிறதுக்காக போகும்போது வர போற வழியில காஞ்ச திராட்சைகளை வந்து வாங்கிட்டு போனாராம். பாபாவை சந்திச்சப்போ அந்த திராட்சைகளை பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்ணார். பாபா வந்து என்ன பண்ணாரு, அதுல இருக்கக்கூடிய திராட்சைகளை கொஞ்சம் எடுத்து அவருடைய முதலாளிக்கு கொடுத்தாராம். அந்த முதலாளிக்கு வந்து என்னன்னா, ஒரு பழம் ஒன்று வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தா அதை வந்து சுத்தம் செஞ்சுட்டு தான் சாப்பிடணும்னு மருத்துவர் சொல்லியிருக்காரு. இப்போ இவர் கொடுக்குறாரே, இதை நம்ம சாப்பிட்லாமா வேணாமா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஒரு தயக்கத்துல இருந்தாராம். சரி பாபா இருக்காரே தவறா எடுத்துக்குவாருன்னு நினைச்சு அவர் என்ன பண்ணாரு, அந்த பழத்தை சாப்பிட்றாரு. பழத்தை சாப்பிடும்போது அதில் இருக்கிற கொட்டையெல்லாம் வந்தது. இப்போ அந்த கொட்டையை வந்து வெளியே துப்ப முடியாது, ஏன்னா அது ஒரு கோவில் மசூதி, அந்த இடத்துல நம்ம துப்ப முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், வாயில் இருக்கக்கூடிய அந்த கொட்டையை வந்து எடுத்து கையில் வாங்கி எடு கையில் வந்து எடுத்துக்கிட்டு தன்னுடைய பேக்கெட்டில் போட்டுக்கிட்டார். இதை வந்து பாபா வந்து பார்த்துட்டார். பாபா வந்து உடனே இன்னும் கொஞ்சம் பழங்களை எடுத்து முதலாளிக்கிட்ட கொடுத்தாராம். அந்த முதலாளியும் வாங்கி கையில் வச்சுக்கிட்டாரா, சாப்பிடல. பாபா சொன்னாரா, நீ சாப்பிடு. சரி, பாபாவுடைய வற்புறுத்தலின் காரணமாக அந்த திராட்சையை சாப்பிடும்போது என்ன அற்புதம்னா, அதில் கொட்டையே இல்லையா. அவருக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட பழத்தில் கொட்டை இருந்துச்சு, இதில் கொட்டையே இல்லையே. அப்போ தனக்கு பக்கத்தில் ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அவர்கிட்ட போய் கேட்டாராம், அந்த திராட்சையில கொட்டை இருக்கான்னு. அவருக்கு ஒன்று ஆமாங்க இருக்கு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப ஒரு எண்ண பாபா நம்மளுடைய எண்ணங்களை எல்லாத்தையுமே வந்து எப்படி வந்து உணர்றாருங்கிறது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
அப்புறம் இன்னொரு எண்ணத்தையும் நான் அந்த முதலாளி நினைக்கிறாராம், இப்போ பக்தர்களுக்கு வந்து கொடுக்கலான்னு இவர் சொல்றாரு, முதல்ல காகாஜிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு இவர் நினைக்கிறாராம். அதையும் பாபா வந்து புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்களாம், இந்த திராட்சையை முதல்ல யாருக்கு கொடுக்கணும்னா காகாஜிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த அப்போ இவருக்கு முதலாளிக்கு ரொம்ப ஒரு அது அது அதிர்ச்சியாக இருந்தது. நாம் நினைக்கக்கூடிய எல்லா எண்ணங்களையும் எப்படி இவர் சொல்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு அனுபவம் என்ன வந்து அவருக்கு கிடைக்குதுன்னா, காகாஜி தான் கூடவே திரும்பி வந்துடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாராம். பாபா அதுக்குமே வந்து ஒத்துழைப்பு, பாபா வந்து ஒத்துக்கிட்டாராம். நீ நீ வந்து முதலாளி கூட போ அப்படின்னு சொல்லிட்டாராம். இதெல்லாமே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ பாபா வந்து உண்மையான மகான் அப்படிங்கிறத அவர் உணர்ந்ததுக்கப்புறம் அவரே தானாவே வந்து தட்சணையை, அதாவது பதினஞ்சு ரூபாய் தட்சணையை அவர் வந்து கொடுத்தாராம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னா, பாந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பக்தர். அவருக்கு என்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா தூக்கம் வரலையா. ஏன் தூக்கம் வரல அப்படின்னா, அவர் தினந்தோறும் தூங்கும்போது என்ன நடந்ததுன்னா, ராத்திரியில் கனவுல வந்து அவங்க அப்பா வந்து திட்டுவாராம். அதனாலேயே அவருக்கு தூக்கம் வரலையா. ஸோ இதை வந்து பாபாவுடைய பக்தர்கிட்ட வந்து சொல்லும்போது அவர் என்ன சொன்னாராம், பாபா கிட்ட இருந்து உதி வாங்கி நைட்டு படுக்கும்போது அதை வந்து நெத்தியில வச்சுட்டு படுங்க, தலையணையில இடையில அந்த பொட்டலத்தை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுபடி இவர் ஃபாலோ பண்ணும்போது அவருக்கு அந்த தூக்கத்தில் இருந்த பிரச்சனை வந்து விலகுச்சு. அடுத்த அனுபவம் யாருன்னா பாலாஜி பட்டேல் நவாஸ்கர். இவர் என்ன பண்ணுவாராம், பாபாவுடைய நடந்து போகக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய இடங்களை தூய்மைப்படுத்துகிற வேலையை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்சிட்டு இருந்தாராம். இவருக்கு பிறகு அந்த சேவையை ராதாமாய் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ராதாமாய்க்கு அப்புறம் யார் செஞ்சாங்கன்னா அப்துல் ராம்ங்கிறவர் செஞ்சிட்டு வந்தார். இந்த பாலாஜி பட்டேல் என்ன பண்ணுவாரா, தன்னுடைய நிலத்துல விளைந்த அந்த கோதுமை அறுவடை செஞ்சதுக்கப்புறம் பாபாவுடைய காலடியில வந்து சமர்ப்பணம் பண்ணுவாராம். அவர் பாபா என்ன கொடுக்குறாரோ அதை மட்டுமே தன்னுடைய குடும்பத்துக்கு அவர் பயன்படுத்திக்கிட்டதா சொல்றாங்க. அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய மகனுமே இதை வந்து பின்தொடர்ந்ததா சொல்றாங்க. பாலாஜி பட்டேலோட தேவகத்தப்போ விருந்தினர்களை வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிருந்தாங்க அவங்களுடைய குடும்பம். அவங்க அழைக்கிறதை விட மூணு மடங்கு அதிகமாக வந்து விருந்தினர்கள் வந்துட்டாங்க. அப்போ அவங்க மனைவி நினைக்காங்களாம், நம்ம செஞ்ச சாதம் வந்து சமையல் ரொம்ப குறைவாக இருக்கே, பத்தலைன்னா நம்ம குடும்ப கௌரவம் மானம் போயிடுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தன்னோட மாமியார்கிட்ட இந்த பிரச்சனையை சொன்னாங்க. மாமியார் சொன்னாங்கன்னா, கவலைப்படாத, நீ நீ வந்து சமையல் செஞ்சிருக்க அந்த பா உணவு இருக்கக்கூடிய பாத்திரங்களை ஊதிய வந்து உதியை வந்து கொஞ்சமாக போட்டுட்டு துணி போட்டு மூடிடு, அந்த துணியை எடுக்காமல் எல்லாருக்குமே உணவை பரிமாறு அப்படின்னு அவங்க அவர் சொன்னாங்க அவங்க சொன்னாங்களாம். அவங்களும் அதே மாதிரி அதே மாதிரி பின்பற்றும் போது அங்கே உணவு பற்றாக்குறைங்கிறதே வரலையா. அவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக ரொம்ப ஒரு அற்புதங்களை அவங்க உணர்ந்தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பாபா வந்து நாக வடிவமாகவும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, பாலாஜி பட்டேலுங்கிறவருடைய வீட்டுக்கு மாலை நேரத்தில் ஒரு பாம்பு வந்துதான். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் அந்த பாம்பு பார்த்து பயந்து நடுங்கும் போது இவர் மட்டும் என்ன பண்ணுவாராம், என்ன பண்ணாராம், அந்த பாம்புக்கு ஒரு கிண்ணத்தில் பால் எடுத்துட்டு கொண்டு போய் அதுக்கிட்ட வச்சு பாலை சாப்பிட சொல்லி அவர் வந்து வேண்டுதல் வைக்காராம். ஏன் அப்படின்னா வந்தது வந்து பாபா தான் அப்படின்னு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அந்த பாம்பும் அந்த பாலை குடிச்சிட்டு மறைஞ்சி போச்சு, எந்த பக்கம் போச்சுன்னே தெரியல அப்படின்னு அவங்க அடுத்து அதை தேடி பார்க்கும்போது அந்த பாம்பே கண் கண்ணில் படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாபா நாக வடிவமாகவும் காட்சி கொடுக்குறாருங்கிறத இந்த அத்தியாயத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த குடும்பம் பாபா பார்க்கறதுக்கு ஷீரடிக்கு போகும்போது பாபா என்ன பண்ணுவாராம், அந்த அவருடைய மனைவிக்கும் பாலாஜி பட்டேலோட மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் உடைகள் வாங்கி அவர் வந்து கொடுப்பாராம். இதுதான் வந்து நம்ம ஸ்ரீ சாய் சத்சரிதம் புத்தகத்திலிருந்து முப்பத்தைந்தாவது அத்தியாயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பாபாவை நம்பாதவர்கள் கூட சீரடிக்கு வரும்போது பாபாவுடைய அன்பினாலும் அதை உபசரிப்பினாலும் ஒரு நிரந்தரமான ஒரு பக்தர்களாக மாறின ஒரு அற்புதங்களை இந்த அத்தியாயத்தில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।